வணக்கம். TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். நோத்தோர் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் நாற்பத்தேழு வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவர் ஈழத்தமிழர் என சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவின் பிரபலமான வங்கியொன்று தன்னுடைய ஐம்பத்தி மூன்று கிளைகளை இந்த வருடம் மூடுவதற்கு தீர்மானித்துள்ளது. கே எஃப் சி நிறுவனத்துக்கு போட்டியாக இருக்கும் இன்னும் ஒரு நிறுவனம் தன்னுடைய கிளைகளை பிரித்தானியா எங்கும் விஸ்தரிக்க உள்ளது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரித்தானியாவின் பிரபலமான வங்கிகளில் ஒன்றாகிய நட்வெஸ்ட் வங்கி தன்னுடைய ஐம்பத்தி மூன்று கிளைகளை இந்த வருடத்தில் மூட உள்ளதாக தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து படிப்படியாக ஒவ்வொரு கிளையாக மூடப்படும் எனவும் மிக குறுகிய காலத்தில் ஐம்பத்தி மூன்று கிளைகளை பிரித்தானியா முழுவதும் மூடுவதற்கு தாங்கள் தீர்மானித்திருப்பதாகவும் நட்வெஸ்ட் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. இதற்கான முக்கியமான காரணம் வாடிக்கையாளர்கள் ஆன்லைன் பேங்கிங்கை பயன்படுத்துவதுதான் காரணம் என சொல்லப்படுகின்றது. பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் வங்கி கிளைகளுக்கு வருவதில்லை எனவும் வங்கி நிர்வாகம் அறிவித்திருக்கின்றது. அதனை அடுத்து நாடு முழுவதும் இருக்கின்ற ஐம்பத்தி மூன்று கிளைகளை மூடுவதற்கு தீர்மானித்திருப்பதாக நட்வெஸ்ட் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நட்வெஸ்ட் நிறுவனத்துக்கு சொந்தமான இன்னும் ஒரு சில வங்கிகள் இருக்கின்றன. அதாவது ராயல் பேங்க் ஆஃப் ஸ்காட்லாந்து, ஸ்காட்லாந்தினுடைய பிரபலமான வங்கி, அதுவும் நட்வெஸ்டும் வந்து சிஸ்டர் கம்பெனிகள். அதே போல இன்னும் ஒரு வங்கி இருக்கிறது, அல்ஸ்டர் பேங்க் என்று சொல்லி, அதுவும் நட்வெஸ்ட் நிறுவனத்தினுடைய சகோதர நிறுவனமாகும். கடந்த இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு கிளைகள், இந்த மூன்று வங்கிகளையும் சேர்த்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொரு கிளைகள் வந்து மூடப்பட்டிருக்காம். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல மட்டும் பிரித்தானியா முழுவதும் நாற்பத்தெட்டு கிளைகள் வந்து மூடப்பட்டிருக்காம். எனவே இந்த வருடத்தில் மொத்தமாக ஐம்பத்தி மூன்று கிளைகளை மூடுவதற்கு தீர்மானித்திருக்கிறது நட்வெஸ்ட் வங்கி. நட்வெஸ்ட் வங்கி ஒருபுறம் தன்னுடைய கிளைகளை மூட தீர்மானித்திருக்கின்ற அதே வேளையில் இன்னும் ஒரு பிரபலமான ரெஸ்டாரண்ட் ஒன்று தன்னுடைய கிளைகளை அதிகரிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றது. அதாவது கே எஃப் சி நிறுவனத்துக்கு போட்டியாக ஆரம்பிக்கப்பட்ட பொப்பைஸ் சிக்கன் ரெஸ்டாரண்ட் இவர்கள் வந்து தங்களுடைய கிளைகளை அதிகரிக்க இருப்பதாக தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது பிரித்தானியா முழுவதும் ஒரு வாரத்துக்கு ஒரு பிரான்ச் என்கின்ற அடிப்படையில் வந்து கடைகளை திறப்பதற்கு தாங்கள் தீர்மானித்திருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிரித்தானியா முழுவதும் மொத்தமாக நாற்பத்தி ஐந்து கிளைகளை திறப்பதற்கு தாங்கள் தீர்மானித்துள்ளதாக பொப்பைஸ் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், பொப்பைஸ் நிறுவனம் பிரபலமான ஒரு அமெரிக்க சிக்கன் ரெஸ்டாரண்ட் ஆகும். அதாவது அமெரிக்காவினுடைய லூசியானா மாநிலத்தில் உருவாக்கப்பட்டது. கே எஃப் சி நிறுவனத்துக்கு உலகளாவிய ரீதியில் கடும் போட்டி கொடுக்கின்ற ஒரு நிறுவனமாக வளர்ந்து வருகின்றது இந்த பொப்பைஸ் லூசியானா சிக்கன். எனவே இவர்கள் இந்த வருடம் பிரித்தானியா முழுவதும் நாற்பத்தி ஐந்து புதிய கிளைகளை திறப்பதற்கு தீர்மானித்திருக்கிறார்களாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிறுவனத்தினுடைய வருமானம் வந்து படிப்படியாக அதிகரித்து கொண்டே போதாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி எட்டு மில்லியன் பவுண்ட்ஸாக இருந்ததாம் இதனுடைய வருமானம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி பதினெட்டு மில்லியன் பவுண்ட்ஸ் அவர்களுக்கு வருமானமாக கிடைத்திருக்கின்றது. எனவே பிரித்தானியாவில் இப்பொழுது அவர்களுடைய விற்பனை வந்து அமோகமாக இருப்பதன் காரணமாக இந்த வருடத்தில் புதிதாக நாற்பத்தி ஐந்து கிளைகளை திறப்பதற்கு பொப்பைஸ் நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதேவேளையில் கார்டிஃப் பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அவர்கள் மிக விரைவில் நானூறு ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதுக்கான முக்கியமான காரணம் பல்கலைக்கழகத்துக்கு போதிய அளவு வருமானம் இல்லை எனவும் கடுமையான பண தட்டுப்பாட்டை தாங்கள் எதிர்கொள்வதாகவும் கார்டிஃப் யூனிவர்சிட்டி நிர்வாகத்தினர் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் வெகு விரைவில் நானூறு பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒரு பல்கலைக்கழகம் ஒன்றில் ஒரேடியாக நானூறு பேர் பணி நீக்கம் செய்யப்படுவது ஒரு ஆச்சரியமான செய்தியாக பார்க்கப்படுகின்றது. பொதுவாக வர்த்தக நிறுவனங்கள், இதர பெரிய கம்பெனிகள் போன்றவற்றில் இவ்வாறு வேலைநிறுத்தம் செய்யப்படுறது சாதாரணமான ஒரு நிகழ்வாகும். இருந்த போதிலும் கூட ஒரு பல்கலைக்கழகம் ஒன்றிலிருந்து நானூறு பேர் பணி நீக்கம் செய்யப்பட இருப்பது அதிர்ச்சிகரமான செய்தியாகும். ட்ரோன்கள் மூலமாக பொருட்களை விநியோகம் செய்வது சம்பந்தமாக அமேசான் நிறுவனம் புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அமேசான் நிறுவனம் பிரித்தானியாவில் கடந்த சில மாதங்களாக ஒரு பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதாவது ட்ரோன்களை பயன்படுத்தி எப்படி வீடுகளுக்கு பொருட்களை விநியோகம் செய்வது என்பது சம்பந்தமாக. முன்னதாக இதற்குரிய அனுமதி வந்து பிரித்தானிய அரசாங்கத்திடமிருந்தும் வான் கட்டுப்பாட்டு சபையிடமிருந்தும் பெறப்பட்டிருந்தன. இப்பொழுது குறிப்பிட்ட சில பகுதிகளில் மட்டும் இந்த சேவையை உடனடியாக ஆரம்பிப்பதற்கு தாங்கள் எதிர்பார்த்திருப்பதாக அமேசான் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் முதலாவது சேவை வந்து மிக விரைவில் டார்லிங்டன் நகரில் இருக்கின்ற அவர்களுடைய வேர் ஹவுஸில் இருந்து ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே டார்லிங்டன் நகரை சூழ இருக்கின்ற பகுதிகளில் முதல் கட்டமாக ட்ரோன்கள் மூலம் பொருட்கள் விநியோகிக்கப்படும். நீங்க அமேசான்ல வந்து பொருட்களை ஆர்டர் கொடுத்த ஒரு மணி நேரத்துக்குள் உங்களுடைய வீட்டுக்கு ட்ரோன்கள் மூலம் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் என்று சொல்லி அமேசான் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. அதற்கான பரிசோதனை முயற்சிகளில் தாங்கள் ஈடுபட்டிருப்பதாகவும் இன்னும் நிறைய பணிகள் செய்ய வேண்டியிருப்பதாகவும் அமேசான் குறிப்பிட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் கூட டார்லிங்டன் பகுதியில் இந்த சேவை மிக விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதற்குரிய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரைம் ஏர். பிரைம் ஏர் என்கின்ற பேரில் இந்த ட்ரோன்கள் மூலம் பொருட்களை விநியோகம் செய்கின்ற நடவடிக்கையினை அமேசான் நிறுவனம் மிக விரைவில் ஆரம்பிக்க உள்ளது.
பிரித்தானியாவினுடைய சனத்தொகை அதிகரிக்க உள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. தேசிய புள்ளி விவரவியல் திணைக்களம் எனப்படுகின்ற ஓ என் எஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அடுத்து வரும் சில வருடங்களில், குறிப்பாக ஏழு வருடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு தசம் ஒன்பது மில்லியன் பேர் சனத்தொகை அதிகரித்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டில் எழுபத்தி ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் சனத்தொகையாக இருக்கும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டில் பிரித்தானியாவில். ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த அதிகரிக்கின்ற சனத்தொகை வந்து மைக்ரன்ஸ், அதாவது குடிபெயர்ந்து வருபவர்களால் தானாம் அதிகரிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. பிரித்தானியாவிலே பாரம்பரியமாக இருக்கின்ற குடிபெயர்வாளர்கள் அல்லாத பிரித்தானியர்களால் இந்த சனத்தொகை அதிகரிக்கப்பட மாட்டாது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அடுத்து வரும் ஏழு வருடங்களில் பிறப்பு வீதமும் இறப்பு வீதமும், அதாவது பிரித்தானியாவில் வந்து நிரந்தரமாக இருப்பவர்கள் இருக்கிறது தானே, அவர்கள் மத்தியில் உருவாகும் பிறப்பு வீதமும் இறப்பு வீதமும் சமமாக தானாம் இருக்குமாம். அதாவது அடுத்து வரும் ஏழு வருடங்களில் ஆறு தசம் எட்டு மில்லியன் பேர் பிறப்பார்கள், ஆறு தசம் எட்டு மில்லியன் பேர் இறப்பார்கள். எனவே அதில் எந்த ஒரு மாற்றமும் வராது. இந்த புதிதாக வர இருக்கின்ற நான்கு தசம் ஒன்பது மில்லியன் பேரும் மைக்ரன்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது, அதாவது குடிபெயர்வாளர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அவர்கள் மூலமாக பிரித்தானியாவினுடைய சனத்தொகை இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டில் எழுபத்தி ரெண்டு தசம் ஐந்து மில்லியனாக அதிகரிக்க உள்ளது. லண்டன் நோத்தோல் பகுதியில் நேற்று ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை விடிகாலை வேளையில் வாகன விபத்தொன்று இடம்பெற்றது. இதில் நாற்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்த அந்த நபர் ஓர் ஈழத்தமிழர் என உத்தியோகப்பற்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. போலீசார் இதனை உறுதிப்படுத்தவில்லை. அதாவது இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை இன்னமும் போலீசிடமிருந்து எந்த ஒரு உத்தியோகபூர்வமான தகவலும் வெளியாகவில்லை. இருந்த போதிலும் கூட கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் நேற்று உயிரிழந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஓர் ஈழத்தமிழர் என தெரிய வருகின்றது. என்ன நடந்திருக்கு என்று சொன்னால், நோத்தோல் பகுதியில் வந்து காலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் அளவில் இவர் தன்னுடைய ஃபோர்ட் காரில், ஃபோர்ட் ஃபோக்கஸ் என்று சொல்லப்படுற காரில் வந்து போய் கொண்டு வந்துக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பக்கத்தில் வந்த ஒரு கார், அது ஒரு பிஎம்டபிள்யூ கார், அதில் இரண்டு இளைஞர்கள், ரெண்டு பேருக்குமே வந்து இருபத்தைந்து வயது, மிக வேகமாக, அனுமதிக்கப்பட்ட வேகத்தை விட மிக வேகமாக வந்திருக்கிறார்கள். வந்து இந்த இவருடைய ஃபோர்ட் ஃபோக்கஸ் காரில் வந்து மோதியதால அந்த சம்பவ இடத்திலேயே குறிப்பிட்ட அந்த நாற்பத்தேழு வயதுடைய நபர் வந்து உயிரிழந்திருக்கிறார். உடனடியாக விரைந்து வந்த போலீசார் அந்த இருபத்தைந்து வயதுடைய இரண்டு இளைஞர்களையும், அதில் ஒரு ஆள் வந்து சாரதி, ஒரு ஆள் வந்து அவரோட கூட பயணம் செய்தவர், இரண்டு பேரையும் வந்து கைது செய்திருக்கின்றார்கள். பின்னர் கூட பயணம் செய்த அவரிடம் வந்து எந்த விதமான தவறும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட போலீசார் அவரை விடுதலை செய்திருக்கின்றார்கள். வாகன சாரதி டிரைவர் வந்து தொடர்ந்தும் கஸ்டடியில் வைக்கப்பட்டிருக்கின்றார். விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். உயிரிழந்த நபருடைய உறவினர்களுக்கு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நல்லதன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.